ஹாய் வியூவர்ஸ், இப்போ நாங்கள் வடமராட்சியில் உள்ள வல்லிபுர ஆழ்வார் ஆலயத்துக்கு பிறகு வந்திருக்கோம். இன்றைக்கு தேர் உற்சவம். காணொளிக்குள்ள போவோம் வாங்கோ. நிறைய தேங்காய்கள் வந்து சிதற தேங்காய் அடிக்கிறதுக்காண்டி அடுக்கி வைக்கப்பட்டிருக்குது. சிறிய தேர்கள் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. இன்னும் சிறிது நேரத்தில் தேர் வீதி உலா வருவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றார். என்ன சிறிய தேர்கள் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சிறிது நேரத்தில் தேர் வீதி உலா வருவதற்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. எம்பெருமான் தேரில் ஏறுவதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்றார்.
அங்க பிரதட்சணை செய்வதற்காக பக்தர்கள் வந்து தேரின் பின்னால் உள்ளனர்.
மாயவன் அடியார் இந்த கண்ணனுடைய வரலாறுகளை நாங்கள் பாருங்கள், அந்த தியாகத்தை பாருங்கள். அந்த ஒரு மலர் குறைந்த உடனே தன்னுடைய கண்ணை இழந்து அங்கே
எடுக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். ஆகவே அடியார்களே, அங்கே உங்களுடைய பொருட்கள், உங்களுடைய ஆபரணங்களை பாதுகாத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இங்கே ஞானவளாக அவர்கள் திருவிழாவிலே இருக்கின்ற பல்விதமான பிரச்சனைகளை பற்றியெல்லாம் நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இறைவனுடைய மீது இடம் பிடித்ததற்கு சமம் என்று சொல்லுவார்கள். எல்லோரும் அந்த வடத்தை பிடித்த பொழுது இங்கே என்ன விஷ்ணு பகவான் பல அவதாரங்களினுடைய வடிவங்களிலே அதனுடைய அம்சங்களை வைத்து வழிபடுகின்ற அப்படி விஷ்ணுவினுடைய அம்சமாக இங்கே சக்கரம் இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த ஆலயம் சக்கரவாழ்வார் ஆலயம் என்றுதான் அழைக்கப்படுகிறது. இப்பொழுது தேரானது இந்த தெற்கு வீதியினுடைய அதை கடந்து அங்கு நகர்ந்து கொண்டிருக்கின்ற காட்சிகளையும் பக்தர்கள்
ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் தேர் உற்சவத்துக்கு பல்லாயிரக்கணக்கான பக்தர் அடியார்கள் வந்து வருகை தந்துள்ளனர். இனிதே தேர் உற்சவம் நடைபெற்ற வண்ணம் உள்ளது.
மிகவும் பக்திபூர்வமாக அரோகரா நாராயணா நாராயணா என்றெல்லாம் சொல்லி தங்களுடைய மனதிலே உள்ள குறைகளை எல்லாம் சொல்லி இங்கே இந்த தேர்வடத்தை இழுத்துக் கொண்டு கொஞ்சம் நெருங்கக்கூடாது.
பக்தர்கள் தனது நேர்த்திக்கடனை நிறைவேற்றும் பொருட்டு தூக்கு காவடிகள், காவடிகள், அங்க பிரச்சனையில் ஈடுபட்ட வண்ணம் உள்ளனர்.
அந்த வினையை கொஞ்சம் விலகி இருக்குமாறு உங்களை தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம். இங்கே கண்ணு பொருள் இருக்கிறது.
பக்த அடியார்கள் வடம் பிடிச்சு எம்பெருமானை அழைத்து வருகின்றனர்.
கண்ணன் பசுவை மேய்க்கிறதுக்காக ஒவ்வொரு நோக்கங்களுக்காக எடுக்கப்பட்டிருக்கிறது. வராக அவதாரத்திலே இந்த பூமியை இந்த பிரளயத்திலே இருந்து காப்பாற்றிய பெருமை இந்த கண்ணனுக்கு உரியது.
இப்பொழுது தேர் தெற்கு பக்கமாக வந்து கொண்டிருக்கின்றது.
அப்படி இந்த எல்லா பண்புகளையும் வெளிப்படுத்துவதாக இந்த அவதாரங்கள் இருக்கிறது. எல்லாம் விட்டு போகிறது. அதுபோலதான் இந்த கையை நாங்கள் பார்க்கிறோம், கூர்மையான ஒரு வடிவம் மேலே தெரிகிறது. அப்படிதான் தேரும் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தேரிலே இருக்கின்ற இறைவன் அர்ஜுனனுக்கு கீதை சொன்னான். பார்த்த சாரதியாக இருந்து இந்த கீதை அர்ஜுனனுக்கு மட்டும் சொல்லப்படவில்லை, இந்த உலகத்திலே உள்ள மக்களுக்கெல்லாம் சொல்லப்பட்ட அரிய பொக்கிஷமாக இந்த கீதை விளங்குகிறது. தாளாண்மை என்று சொல்லுகின்ற குணத்தை ராமபிரான் என்ற அவதாரத்திலே அவர் சொல்லுகிறார். ஏகபத்தினி விரதன் மட்டுமல்ல, அந்த அவர் சொல்லுகிற பண்.
அதாவது எங்கள் அன்பான உறவுகளே, இன்று என்னன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொண்ட மகற்கு என்று இந்த அடியவர்கள் எல்லாம் எங்களுடைய நாராயணனை ஆற்றலை தருகின்ற சிவப்பிரியா என்கின்ற சகோதரி இப்பொழுது உங்களோடு இணைந்து கொள்கின்றார்.
லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி கிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணு. தேவர்களின் தலைவனாக விஷ்ணு தேவன் என்றால் அனைத்து உலகங்களையும் தாங்குவனாக.
எம்பெருமான் தேரிலே தெற்கு வீதியிலிருந்து மேற்கு வீதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார்.
புகழும் புனித வெள்ளத்திலே நீந்துகின்ற மதம ராசியிலே அவதரி இனிய அருள் உயர்த்துகின்ற வல்லிபுர பெருமானே எல்லோருக்கும் டிக்கெட்டுகள் விற்பனையாகிய வண்ணம் இருக்கின்றது. நீங்கள் ஆலய கர்மபுடத்திற்கு வர வேண்டும் என்று நினைக்காமல் நான்கு வாசல்கள்.
எல்லோருக்கும் சன்னிதானம் சன்னிதானம் கண்ணன் சன்னிதானம் சன்னிதானம். கண்ணன் வந்தான் இங்கே கண்ணன் வந்தான், ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான், கண்ணன் கேட்க வேண்டும். கவலைகளை உன்னிடத்தில் சொன்னேன் கண்ணா, கருணையே அருள்.
கடல் அலை போல் பக்தர்கள் கூட்டம் வந்து செல்கின்றார்கள். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வாரின் தேர் உற்சவத்தை காண்பதற்காக வந்து உள்ளனர். பல்வேறு இடங்களிலிருந்தும் பக்த அடியார்கள் தமது நேர்த்திக்கடனை நிறைவேற்றும் பொருட்டு காவடிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். எம்பெருமான் தங்கத்தேரிலே வந்து கொண்டிருக்கின்றார். பொன்னடியவர்கள் தீச்சட்டினை எடுத்து வந்து கொண்டிருக்கின்றனர். வாட்சம்பு எடுத்து வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த ஆலயங்களை கிராமங்கள் தோறும் கட்டியிருப்பார்கள். ஆகவே எல்லோருக்கும் கிடைக்க
சிறிய தேர் பிரதான இருப்பிடத்தை நோக்கி நடந்து கொண்டிருக்கின்றது.
எம்பெருமான் தனது தங்கத்தேரிலே, குதிரை பூட்டப்பட்ட தங்கத்தேரிலே தனது இருப்பிடம் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார். எம்பெருமான் தனது தங்கத்தேரிலே தனது இருப்பிடத்தை வந்தடைந்தார். ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் தேர் உற்சவம் 2025 தேர் உற்சவம் இனிதே நிறைவுற்றது.
நாராயணா ஹரி ஓம் நமோ நாராயணா என்று அடியவர் கூட்டங்கள் எல்லாம் அலைமோத எம்பெருமான் நாளார்
அங்க பிரதட்சணையும் இனிதே நிறைவுற்றது. பக்த அடியவர்கள் ஆலயத்தில் தனது நேர்த்திக்கடனை நிறைவேற்று செல்கின்றனர்.